Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு நம்ம என்ன தான் சாதம் செஞ்சு கொடுத்தாலும் எப்படின்னா கொஞ்சம் சாதம் மீதி எடுத்துகிட்டு வருவாங்க லஞ்ச் பாக்ஸில். அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸில் ஒரு பருக்கு சாதம் கூட மீதி வைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு வெறும் லஞ்ச் பாக்ஸை கொண்டுட்டு வருவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சாதம் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க அடிக்கடி இந்த சாதத்தை தான் லஞ்ச் பாக்ஸுக்கு செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சோயாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுக்கிறேன். அதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி போல் கடாயில் சூடுபடுத்தி இந்த மீல் மேக்கருக்கு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்க்குறேன். இது மீடியம் சைஸில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் மீல் மேக்கர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வெந்நீரோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு அப்படியே விட்டுடுங்க. நல்லா அதில் நல்லா வெந்து வந்துடுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தனியாக ஒரு வாட்டி பச்சை தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு தண்ணியை நல்லா பிழிஞ்சு தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சோயாவோட மசாலா நல்லா ஊறி நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ கடாயில் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் போல் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்க்குறேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். அதுக்கு முன்னாடி தக்காளி பழமும் சேர்த்துக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வந்து பாதி அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டு வெங்காயம்னா தக்காளி அரை தக்காளி சேர்த்துக்குங்க. நிறைய சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாகிடும் சாதத்தில். இப்போ தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்து வடித்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சோயாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. நான் சாதத்தில் ஆல்ரெடி உப்பு சேர்த்து நான் வடித்து வச்சுருக்கேன். அதனால் இந்த சோயா வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். உப்பு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல் சிம்மில் வச்சுடுங்க. இப்போ காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அப்புறம் லாஸ்ட்டாக மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் போல் இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம சோயாவை சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சு கைகளால் எடுத்திருக்கேன். இப்போ சோயாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சோயாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சோயாவை ஒரு மூணு நிமிஷம் போல் வதங்கி விட்டுருக்கேன். இப்போ வதங்கினதுக்கப்புறம் இது சாதத்தை சேர்த்திக்கலாங்க. சாதம் ரொம்ப குலைவாக வடிச்சிருக்கக்கூடாது, கொஞ்சம் பல பலன் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வடித்தா போதுங்க. அந்த அளவுக்கு வெந்தால் சாதம் கிண்டும் போது நல்லா உதிரி உதிரியாக சாதம் உடையாமல் இருக்குங்க. இப்போ சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கி அடுப்பு ஆனில் தான் இருக்குது, ஃபுல் சிம்மில் இருக்குது. இப்போ சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் லாஸ்ட்டாக நெய் கூட சேர்த்துக்கங்க. நல்லா சுவையாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும் இந்த சாதம் சாப்பிடும்போது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சோயா ரைஸு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே கொடுத்தாலே குழந்தைங்க சாப்பிடுவாங்க ரொம்ப விரும்பி. இதுக்கு நீங்கள் சைடிஷ் அப்படி தேவைப்பட்ட ஆனியன் ரைத்தா கொஞ்சமாக வச்சு கொடுங்க. ஒரு பருக்கு சாதம் கூட மீதி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இந்த சத்தான சுவையான சோயா ரைஸை நீங்களும் இதே முறையில் இதே அளவோடு செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.